ஐயா தேரோ அம்மா ஆஹா என்ன என்ன குண்டில அது ஒண்ணுமில்லம்மா தங்கச்சி பயிறு ஒரு மாரி வந்துச்சு அதான் சுகருக்குன்னு பாத்துக்கிட்டேன். சும்மா செல்லப்படாது நல்லாவே சமாளிக்கற. ஆமா உன் தோటికి டைம் ஆச்சு போல வர வர வெளிய போய் சுத்துறக்க பிடிக்க மாட்டீருமா ரூட்டுக்குள்ளே போடிக்குது என்ன பண்ணலாம்?

பூவா தலையான சொல்லு உம் உம் சின்ன பிள்ளைங்க பூவா தலையை விளையாடுங்க குஞ்சப்பாரு போய் வேலை பாருடி அது கிடக்குது நீ சொல்லு ஆஹ் ஆமா தல நீ பார்த்து விட்டுட்ட ஐயா நான் எங்க பார்த்தேன் அதெல்லாம் முடியாது அழுஞ்சு வக்க போடுறேன் என்ன உம் ஆஹ் அஜயோஜோ காசு சொல்லி போயிடுச்சா நான் போய் அடிச்சேன் நீங்க உட்கார் நாம போய் எடுத்தர்றேன்

பசங்கிட்டு வந்து சோறு போடு எல்லாம் எடுத்து வச்சிருக்கே நீ போய் சாப்பிடு ஆஹ் சிந்து அங்கு போச்சு தங்கி எடுக்க போயிருக்கா நீ சாப்பிட்டியா நான் சாப்பிட்டாச்சே நீ போய் சாப்பிடப்பா சேர் என்ன சோறு கொஞ்சமா இருக்கு ஊருகாதான பத்திலேயே சரி ராத்திரிக்கு புடிச்சுக்கலாம் சாப்பாடே சரியில்லை என்ன சின்னசாமி ஒழுங்கா படிக்கிறியா படிக்கணு உங்க அப்பா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு நல்லா படிப்பா போ இந்த காலத்து பசங்களுக்கு பொறுப்பே இல்ல சரி நம்ம வேலையை கவனிப்போம் நமக்கா பசங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க எங்க அம்மாவை காணும் ஒரு எட்ட நாள் வாங்கணுமே உம் அம்மா வாமா நீ சாத்தியா

வணக்கம் சார் வணக்கம் எல்லாம் வீட்டுல இருக்கு வந்த விஷயமும் பெருசா இருக்கும் போல இருக்கு என்ன விஷயம் சார் கோயில் திருவிழா வருது இந்த விஷயம் ரொம்ப விசேஷமா கொண்டாடலான்னு முடிவு பண்ணிருக்கோம் என்ன செய்ய போறீங்க நூத்தி ஒரு பால வச்சு பொங்கல் வைக்க போறவங்க கொஞ்சம் அதிகமா சாப்பிட்டாலே நமக்கு வயிறு சரியில்லாம போகுது நூத்தி ஒரு பான சாதத்தையும் அவர் ஒருத்தரே எப்படியா சாப்பிடுவாரு பாவையா கடவுள் ரொம்ப தொந்தரவு படுத்தாதீங்க அது சரி பானச்சட்டி செய்யறவனா பழச்சிட்டு போட்டோம் இப்படி எல்லாம் சொல்றதுனால ஸ்கூல் ஹெட் மாஸ்டர் கடவுளே இல்லைன்னு சொல்றாரு சொல்லுவீங்க நமக்கு அதெல்லாம் கிடையாது கடவுள் பேரை சொல்லி ஏமாத்தாதீங்கன்னு தான் சொல்றேன் ஓகே வேற ஏதாவது நல்ல காரியம் தான் சொல்லுங்க அதுக்கு நான் உதவி செய்யறேன் இப்ப போயிட்டு வரீங்களா சார் டியூட்டி டீச்சர் உங்களை பார்க்க வந்திருக்காங்க சார் ஆ பர்சன்

நல்ல பிள்ளைங்க பேர் வாங்கணும் தெரியுதா டீச்சர் உங்ககிட்ட நான் நிறைய எதிர்பார்க்குறேன் என்னை ஏமாத்தி ஐ மீன் உங்க திறமையால நல்லா படிச்சு முன்னுக்கு வரணும்னு எதிர்பார்க்கிறேன் வரேன்டா இரு என்ன ஆமாடா கேண்டா நேரம் வரோட விளையாண்ட விளையாடுற வயசு இப்ப விளையாடமா வேற எப்ப விளாடுறதா மூஞ்சியும் ஒவ்வொரு ஊர் சுத்திப்பாய்

வெறும் வெட்டிச்சவடா பேசியே காலத்தை ஓட்டியே தவிர இந்த குடும்ப கஷ்டம் ஏதாவது காலத்துல இன்னும் இட்லி சுட்டு தங்கச்சி வருஷம் நினைச்சு நீ நாலு பேசுற அளவுக்கு தகரா நம்ம குடும்ப லட்சணம் இருக்கு அம்மா சரி அம்மா கேட்டுட்டேன் ராமாயணத்தை நிறுத்துறியா அது போகட்டும் நம்ம வீட்டை வாடகையாக எடுத்தது நம்ம மகா லட்சுமி இருந்துச்சே அந்த பொண்ணு நம்ம ஊருக்கே டீச்சரா வந்திருக்கா பாவம் இந்த சின்ன வயசுலயே புருஷன பறி கொடுத்துட்டு ஆதரவா இருந்த அப்பனையும் இழந்துட்டு பாக்கவே பரிதாம இருக்குடா அங்குறதுக்கு வீடு தேடிக்கு இருந்தப்போ நம்ம சிந்து அவடங்க கூட்டிட்டு வந்துட்டா ஏதோ மாசம் ஐம்பது ரூபா வருமானம் வருமேன்னு சொல்லி நானும் வாடகை விட்டுட்டேன் என்னடா படுக்காம அப்படியே உட்காந்துட்டா வித்யா நான் சொல்றது கொஞ்சம் கவனமா கேளுடா எனக்கும் உடம்புக்கு அடிக்கடி முடியாம போறதுனால வேலை வெட்டி அதிகமா பாக்க முடியல நீயும் இப்படி பொறுப்பில் நடந்தேனா இந்த குடும்பத்தை யாரடா கவனிப்பா என்னமோ அந்த காலத்துல அந்த வீட்டையாவது கட்டி வச்சுட்டு போனாங்க இதுவும் இல்லைன்னா ஒன்றத்துக்கு ஒரு சாய் இடம் கூட இருந்திருக்காது நம்ம சிந்துவுக்கு காலகாலத்துல ஒரு கல்யாணத்தை என்னடா அது நான் தொண்டை தண்ணி வத்த கத்திக்கிட்டு இருக்கேன் நீ அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்க எப்படியோ போங்க கடவுள் தான் உங்களை காப்பாத்தும்